தனது பாலுறுப்புகளை ஏனையவர்களுக்கு காட்டுவதனூடாக அவர்கள் இன்பம் அடைவது, பெண்களது உள்ளாடைகளை திருடுவது காணப்படுகிறது. இவ்வாறான பாலியல் விலகல் நடத்தைகள் எங்கள் சமூகத்துக்குள்ளே உருவாவதில் இந்த இந்த கஞ்சா என்று சொல்லக்கூடிய விடயம் மிக பிரதானமாக இருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர்களில் முப்பத்தி நான்கு வீதமானவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் என்ற அதிகூடிய அளவு போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடிய ஃபேக்கல்ட்டியாக, பிரிவாக மருத்துவத்துறை காணப்படுகிறது. மற்ற விடயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு இந்த கஞ்சா மிக பிரயோசனமாக இருக்கும் என்ற விடயமாக இருக்கிறது.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்னும் ஒரு போதைப் பொருள் தொடர்பான தொடரிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் கடந்த தொடரிலே கஞ்சா பயன்பாடு தொடர்பாக கதைத்தது ஞாபகம் இருக்கும். அதே போல இறுதியாக அந்த தொடரிலே நாங்கள் கதைத்த விடயம் பாலியல் விலகல் நடத்தைகள் என்பது தொடர்பானதாகும். பாலியல் விலகல் நடத்தைகளிலே நாங்கள் ஒரே ஒரு பாலியல் விலகல் நடத்தையை பற்றி மாத்திரம் பார்த்திருந்தோம். அந்த விடயத்தை நாங்கள் பார்த்தபோது நிச்சயமாக எங்களுக்கு ஊரிலே இருக்கக்கூடிய இவ்வாறான நடத்தை கொண்டவர்களது ஞாபகம் வந்திருக்கும். எனவே தொடர்ச்சியாக இதன் அடுத்த தொடராக ஏனைய பாலியல் விலகல் நடத்தைகள் தொடர்பாக பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அடுத்த பாலியல் விலகல் நடத்தையாக நாங்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் எக்ஸிபிஷனிசம் என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தனது பாலுறுப்புகளை ஏனையவர்களுக்கு காட்டுவதனூடாக அவர்கள் இன்பம் அடைவது. இவ்வாறானவர்கள் நாங்கள் ஊரிலே கேள்விப்பட்டிருப்போம். பெண்கள் நாலு பேர் போகும்போது தனது ஆடையை உயர்த்தி காட்டியதாக, அல்லது யாரோ தனியாக போன பெண்ணுக்கு இவ்வாறு செய்ததாக, அல்லது பல பேர் பார்க்கும் போது சிறுநீர் கழிப்பதற்கு கழித்ததாக இவ்வாறெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இவ்வாறான விடயங்களை செய்வதும் ஒரு பாலியல் விலகல் நடத்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலியல் விலகல் நடத்தையும் கஞ்சா பயன்பாட்டின் காரணமாக வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்த விடயம் தொடர்பாக வரக்கூடிய இன்னும் ஒரு பாலியல் விலகல் நடத்தையாக பெண்களது உள்ளாடைகளை திருடுவது காணப்படுகிறது. இன்று எங்கள் பல ஊர்களிலே, நான் பல்வேறு ஊர்கள் ஊர்களுக்கு பல நிகழ்ச்சிகளுக்காக செல்வதுண்டு. செல்லக்கூடிய எல்லா ஊர்களிலும் இந்த விடயத்தை குறிப்பிடும் போது நிச்சயமாக அந்த ஊரிலே இவ்வாறான ஒருவராவது இருப்பா இருக்கிறார் என்ற விடயத்தை நான் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கொடியிலே காய போட்டிருக்கக்கூடிய, காய்வதற்காக கொடிகளிலே போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண்களது உள்ளாடைகள் இவர்களால் திருடப்பட்டு சேகரிக்கப்படும். இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு போதைப்பொருள் தன்வசம் வைத்திருந்த குற்றத்துக்காக இருபத்தி மூன்று வயது ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார். அந்த கைது செய்யப்பட்ட நபரது அறையிலிருந்து, அவர் தங்கியிருந்த அறையிலிருந்து இரண்டு உரை பேக் ஃபுல்லாக, அதாவது பெரிய பேக் ரெண்டு ஃபுல்லாக பெரிய பைகளிலே நிரப்பப்பட்ட நிலையிலே பெண்களது உள்ளாடைகள் கண்டெடுக்கப்பட்டது. எனவே இவர் குறிப்பிட்ட இந்த கஞ்சா என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளையும் பயன்படுத்தக்கூடியவராகத்தான் இருந்திருந்தார். எனவே இவ்வாறான பாலியல் விலகல் நடத்தைகள் எங்கள் சமூகத்துக்குள்ளே உருவாவதில் இந்த பா இந்த கஞ்சா என்று சொல்லக்கூடிய விடயம் மிக பிரதானமாக இருக்கிறது. அதிலும் கஞ்சாவிலே காணப்படக்கூடிய டிஹெச்சி என்று சொல்லக்கூடிய டெட்ரா ஹைட்ரோ கனபிடோல் என்று சொல்லும் அந்த ரசாயனம் தான் இதற்கு காரணமாக இருக்கிறது. இந்த ரசாயனம் மூளையிலே சென்று செய்யக்கூடிய வேலையாக குறிப்பிட்ட நரம்பு களங்களிலே செய்யப்படக்கூடிய தரவு கடத்தலை தடை செய்கிறது. அதாவது சாதாரணமாக நரம்பு களங்களிலே தரவு கடத்தலானது மின்சாரத்தை பயன்படுத்தி, எலக்ட்ரான்ஸை பயன்படுத்தி இடம்பெறுகிறது. நரம்பு களங்கள் ஒருபோதும் ஒன்றோடு ஒன்று ஒட்டியதாக காணப்படுவதில்லை. இரண்டு நலம் நரம்பு களங்களுக்கு இடையிலே சினாப்சிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடைவெளி காணப்படும். இந்த இடைவெளியிலே தரவு கடத்தும் முறையாக எலக்ட்ரான்ஸை பரிமாறுவது காணப்படுகிறது, அல்லது நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை பரிமாறுவது காணப்படுகிறது. நியூரோ டிரான்ஸ்மிட்டர் ஒரு களத்திலிருந்து இன்னொரு களத்துக்கு செல்லுவ செல்லும் பாதையும், அந்த குறிப்பிட்ட களத்தை தூண்டிவிட்டு திரும்ப இருந்த களத்துக்குள்ளே உள்ளே வரும் பாதையும் வித்தியாசமானதாக இருக்கிறது. இதிலே இந்த டிஹெச் செய்யக்கூடிய வேலை திரும்ப அந்த குறிப்பிட்ட நியூரோ டிரான்ஸ்மிட்டர் உள்வரக்கூடிய பாதையை மூடிக்கொள்வதாக இருக்கிறது. எனவே இந்த பாதை மூடப்படுவதன் காரணமாக அனுப்பப்பட்ட தரவு திரும்ப திரும்ப அந்த மூளையிலே செயல்படக்கூடியதாக இருக்கிறது. சிரிக்க வேண்டும் என்ற தரவு அனுப்பப்பட்டால் திரும்ப திரும்ப சிரிக்குமாறு தூண்டக்கூடிய ஒரு நிலைமை, அழுமாறு தரவு அனுப்பப்பட்டால் திரும்ப திரும்ப அழ வைக்கக்கூடிய ஒரு நிலைமை, பசி என்ற தரவு அனுப்பப்பட்டால் திரும்ப திரும்ப பசி என்ற தரவு கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் கஞ்சா பயன்படுத்தியவருக்கு இருக்கும். எனவேதான் கஞ்சா பயன்படுத்தியவர்கள் தொடர்பாக குறிப்பிடும் போது சொல்வார்கள், சிரித்தால் சிரித்து கொண்டே இருப்பார், அழுதால் அழுது கொண்டே இருப்பார், சிந்திக்க தொடங்கினால் சிந்தித்துக் கொண்டே இருப்பார், பசி என்பது அவருக்கு அதிகமாக உணரப்படும் என்ற விடயத்தை அவர்கள் சொல்லுவார்கள். எனவேதான் கஞ்சாவை பயன்படுத்தியவர்கள் சிரித்து கொண்டே இருப்பது அல்லது அவர்களுக்கு அதீத பசி பசி ஏற்பட்ட அந்த மெசேஜ் அவர்களது மூளையிலே தொடர்ந்து பரிமாறப்படுவதால் எந்த அளவுக்கு உணவு உட்கொண்டாலும் அவர்களுக்கு அந்த உணவு பசியை போக்குவதாக இருக்காது. அந்த கஞ்சா, அதாவது டிஹெச்சியினுடைய அந்த பழம் எப்போது மூளையிலே குன்றுகிறதோ அப்போதுதான் அவர்களுக்கு அந்த பசி முடிந்து விட்டது என்ற விடயம் தெரிய வரும். இதிலே மிக முக்கியமான இன்னொரு விடயம் என்று என்னவென்று சொன்னால், அண்மையிலே பல்கலைக்கழகங்களை ஒட்டியதாக நாங்கள் செய்யப்பட்ட ஆய்விலே பல்கலைக்கழக மாணவர்களில் முப்பத்தி நான்கு வீதமானவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு பாரிய ஒரு விடயம், ஒரு தரவு எங்களுக்கு வெளியாகி இருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான போதைப் பொருளாக இந்த கஞ்சா இருக்கிறது. அதிலும் விசேடமாக அதிகூடிய அளவு போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடிய ஃபேக்கல்ட்டியாக, பிரிவாக மருத்துவத்துறை காணப்படுகிறது, மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி காணப்படுகிறது என்பது மிக மிக ஒரு கவ கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. நாங்கள் எங்களது சமூகத்தில் இருந்து திறமை வாய்ந்தவர்கள் என்று தெரிவு செய்து அனுப்பப்படக்கூடியவர்களே இவற்றை பயன்படுத்தி நோய்வாய்க்குட்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகிறது. இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு மித் என்று சொல்லக்கூடிய பொய்யான ஒரு விடயம் ஊட்டப்படுகிறது. அதுதான் கற்றல் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு, கற்ற விடயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு இந்த கஞ்சா மிக பிரயோசனமாக இருக்கும் என்ற விடயமாக இருக்கிறது. ஆனால் உண்மையாக இந்த டிஹெச்சியினுடைய மூளையில் செயல்படுத்தும் அந்த குறிப்பிட்ட விடயம்தான் அவ்வாறான ஒரு பொய்யான ஒரு மாற்றத்தை அவர்களது மூளையிலே ஏற்படுத்துகிறது. மாறாக குறிப்பிட்ட காலம் இவர்கள் பயன்படுத்தும் போது அது குறுகிய காலமாக இருக்கலாம், நீண்ட காலமாக இருக்கலாம், அவர்கள் உளநோய்க்கு உள நோயாளிகளாக மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. எனவே கிட்டத்தட்ட இருபது வருட காலம் அவரது அவர்களது கல்வியிலே பாரிய ஒரு முதலீட்டை செய்து நாளைய மருத்துவர்களாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள், நாளை இந்த சமூகத்தின் நல்ல தொழிற்பான்மையாளர்களாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள் பிரச்சனைக்குரியவர்களாக உள நோயாளிகளாக மாறக்கூடிய ஒரு பாரிய பிரச்சினை இலங்கையிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த போதைப் பொருட்களானது கஞ்சா போன்ற சகல போதைப் பொருட்களுக்கும் இதை பயன்படுத்துவர் யார், அவரது வயது என்ன, அவரது மொழி என்ன, அவரது மதம் என்ன, இந்த எந்த விடயமும் தெரியாது. ரசாயனங்கள் எந்த வயது யாருடைய உடம்புக்குள் சென்றாலும் அந்த ரசாயனத்தினுடைய வேலையைத்தான் செய்யுமே ஒழிய அதை விட வித்தியாசமான எந்த விடயத்தையும் செய்ய போவதில்லை. எனவே கற்றோராக இருந்தாலும் கல்லாதோராக இருந்தாலும் எம்மதம் எவ்வினத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் நிச்சயமாக போதை பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய பாதிப்பு சமனானதாக ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதே போல உள்நாட்டு உற்பத்தியாக இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக இருந்தாலும் எந்த பெயரிலே யாரால் விற்பனை செய்யப்பட்டாலும் அதிலே அதில் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்களை மனதில் கொண்டு இயன்ற அளவுக்கு பாதிப்புக்கு சென்று விடாமல் எங்கள் சமூகத்தை பாதுகாத்துக் கொள்ளவும், பாதிப்பு அடைந்து பாதிப்பு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அல்லது இப்போதைக்கு பயன்படுத்தக்கூடிய பாதிப்படையக்கூடியவர்களை பாதிப்புக்கு எதிராக அவர்களை அதிலிருந்து மீட்டெடுத்து சிகிச்சை அளித்து அவர்களையும் நல்லவர்களாக மாற்றுவதற்கான முயற்சியை நாங்கள் செய்ய வேண்டும். எனவே இதற்காக வேண்டி உங்களுக்கு தரப்படக்கூடிய ஒரு அறிவூட்டல் நிகழ்வாகத்தான் Puthithu இந்த தளத்திலே உங்களுக்கு இந்த விடயங்களை நாங்கள் தொடராக தந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இது ஒருவருக்காவது சமூகத்திலே பிரயோசனம் அளிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்ற விடயத்தை கூறி இன்னும் ஒரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.